என் பெயர் ஞா பூஜாஸ்ரீ. நான் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் உப்பிலியபுரம் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி த வாதர்பேட்டையில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மாலாவண்யா.
ம்.
என் பெயர் ஆ கிருத்திகா. என் பெயர் முனிஷா. என் பெயர் வாசந்தியா.
ராக்கெட் மேலே போகிறதுக்கு வந்து காரணம் நியூட்டனோட மூன்றாவது விதி தான்.
நியூட்டனோட மூன்றாம் விதி
ம்.
நியூட்டனோட மூன்றாம் விதிங்கிறது ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு இப்போ ராக்கெட் மேலே போ இப்போ ராக்கெட் மேலே போகுதுன்னா இப்போ நம்ம கீழே போகிற மாதிரி ஒரு இது எக்ஸ்பெரிமெண்ட்
ம். ம்.
செஞ்சு.
செஞ்சுருக்கோம். இப்போ use and throw water can ஒன்று, யூஸ் அண்ட் த்ரோ மூடி நாலு எடுத்திருக்கோம். ஒரு ஸ்ட்ரா எடுத்து ஒரு பலூன் எடுத்து அதை வந்துட்டு நாங்கள் எடுத்து ஒரு இது செஞ்சுருக்கோம். இப்போ எப்படி ராக்கெட் மேலே போகுதோ அதை எப்படி நாங்கள் செஞ்சு காட்டுறோம்.
ஆ.
இப்போ நான் இதை ஊத போகிறேன். ஊத ஊத பலூன் பெருசாகும்.
ம். ம். ம்.
இப்போ நான் கை எடுத்துட்டேன்னா இது போகும். பலூனில் இருக்க காற்று வந்துட்டு பின்ன பின்னாடி போகிறதுனால ராக்கெட் முன்னாடி வருது. இங்கே காற்றுக்கு பதிலாக ராக்கெட்டில் வந்து எரிபொருள் இருக்கும். அதனால தான் ராக்கெட் மேலே போகுது.
ம்.
ராக்கெட் மேலே போய் கோள்களில் மண் இருக்கா இல்லை நீர் இருக்கான்னு நமக்கு தகவலாக சொல்லும் கீழே.
ஆ.
இதை தான் நாங்கள் எங்கள் ப்ராஜெக்டாக எடுத்திருக்கோம்.
ம்.